அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கணக்கன்பட்டியை சேர்ந்தவர்தான் பழனியப்பன். இவருக்கு 55 வயசாகுது. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவருடைய மனைவிதான் விஜயா. இவங்களுக்கு 50 வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு கார்த்திகா, தனலட்சுமி என 2 மகள்களும் நல்லசாமி என்ற ஒரு மகனும் உள்ளார். இதில் கார்த்திகாவுக்கு திருமணமாகி அவர் வெளியூரில் வசித்து வருகிறார். மகனான நல்லசாமிக்கும் திருமணமாகி விட்டது. இரண்டாவது மகளான தனலட்சுமி வயது 23 என்பவர்தான் திருமணம் ஆகாமல் பெற்றோருடன் வசித்து வந்தார். தனலட்சுமிக்கு திருமணத்துக்காக வரன் பார்த்து வந்தனர். ஆனால் அவரது உடல்நிலை பாதிப்பால் திருமண வரன் கைகூடவில்லை. தனது மகளின் உடல்நிலை பாதிப்பு, திருமண தடை போன்றவற்றால் தந்தையான பழனியப்பன் சில நாட்களாகவே மனமுடைந்துதான் காணப்பட்டார். இந்த நிலையில்தான் கடந்த 9ஆம் தேதி மனைவியான விஜயா தன்னுடைய மகனான நல்லசிவத்துடன் சாமி தரிசனம் செய்வதற்காக திருச்செந்தூருக்கு சென்று விட்டார். வீட்டில் தந்தையான பழனியப்பனும் அவருடைய இரண்டாவது மகளான தனலட்சுமி மட்டுமே இருந்துள்ளனர். இதற்கிடையே திருச்செந்தூருக்கு சென்ற விஜயா தனது கணவரின் செல்போனுக்கு நேற்று முன்தினம் அழைத்திருக்கிறார். ஆனால் பலமுறை தொடர்பு கொண்டும் செல்போனை யாருமே எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவர் உடனடியாக கணக்கப்பட்டியில் உள்ள தன்னுடைய உறவினர்களுக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர்கள் இதைத் தொடர்ந்து உறவினர்கள் பழனியப்பனின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் வீடோ உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. கதவை பலமுறை தட்டி பார்த்தும் கதவு திறக்காததால் உடனடியாக இது குறித்து ஆயக்குடி போலீசாருக்கு தகவலும் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசாரும் உடனடியாக சம்பவத்துக்கு வந்து கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது பழனியப்பன் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் பிணமாக கிடந்தார். மேலும் தனலட்சுமியும் இறந்த நிலையில் கீழே கிடந்தார். ஆனால் தனலட்சுமிக்கு இறுதி சடங்கு செய்து மாலை போடப்பட்டு இருந்தது. இதனை கண்ட போலீசார் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். 2 பேரின் உடல்களை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பழனி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு நேற்று பிரேத பரிசோதனையும் நடந்தது. அதன் முடிவில் தனலட்சுமி கழுத்தில் கயிற்றால் இறுக்கி கொலை செய்யப்பட்டதும் பழனியப்பன் அதன் பிறகு தற்கொலை செய்ததும் தெரியவந்தது. இதை பற்றி போலீசார் கூறும்போது, தனலட்சுமிக்கு உடல்நிலை பாதிப்பு மற்றும் திருமணம் தடைபெற்று வந்ததை நினைத்து சில நாட்களாகவே பழனியப்பன் மனமுடைந்து இருக்கிறார். எனவே மகள் கஷ்டப்படுவதை பார்த்து வேதனை அடைந்த அவர் தன் மகளான தனலட்சுமியை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொள்ளவும் முடிவெடுத்திருக்கிறார். இதற்காக மனைவியும் மகனின் குடும்பத்தினரும் கோவிலுக்கு அனுப்பி வைத்து விட்டார். பின்னர் மனதை கல்லாக்கி கொண்டு தன்னுடைய இரண்டாவது மகளான தனலட்சுமியை கயிற்றால் இறுக்கி கொலையும் செய்திருக்கிறார். அவர் இறந்த பிறகு அவருக்கு புதிய பட்டு சேலையை போர்த்தி மணப்பெண் போல அலங்காரம் செய்து மாலையும் அணிவித்திருக்கிறார். பிறகு நெற்றியில் சந்தனம், குங்குமம், திருநீறு பூசி இறுதி சடங்கையும் செய்திருக்கிறார். பின்பு மகளை கொலை செய்த அதே கயிற்றால் அவரும் தூக்கு போட்டு தற்கொலை செய்திருக்கிறார் என்று தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.